வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முக்கிய செய்திகள். ஆசிரியர் தாக்கி மாணவர்கள் காயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நகைகள் திருடிய நபர் இன்று போலீசாரால் கைது. நினைவு தூவி திறப்பு, நாமல் ராஜபக்ச எதிர்ப்பு. இரு மாணவர்களுக்கு ஏற்பட்ட தகராறால் மாணவன் கழுத்தறுக்கப்பட்டு மருத்துவமனையில். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டைதீவு ஆறாம் வட்டார பகுதியில் நகைகள், யூரோக்கள் மற்றும் பணம் என்பன களவாடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பை சேர்ந்த குறித்த சந்தேக நபர் மண்டைதீவு முதியவரின் வீட்டில் தங்கியிருந்து அங்கிருந்த முதியவர் ஒருவரை பராமரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் முதியவர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு சென்ற சந்தேக நபர் மூன்றரை பவுன் நகைகள், மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபா பணம் மற்றும் எழுநூறு பிரான்ஸ் யூரோக்கள் என்பவற்றை திருடிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளின் பின்னர் அவரை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூவிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் சமூக ஊடக பதிவில், தமிழின படுகொலை நினைவு தூவிக்கான நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்றிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிக்கையை இந்த குடும்பம் பொறுப்புக்கூறலை எதிர்கொள்வதற்கு பதில். இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஆடம்பரத்தில் மறைந்துள்ள இது வெட்கக்கேடான விடயம் எனவும் பிரம்டன் மேயர் இடித்துரைத்துள்ளார்.
ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் போல் ஸ்லோபடான் மிலோசோவிக், கென்ரிச் கிம்லர் மற்றும் புலிசியானா கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என பிரம்டன் மேயர் தனது பதிவில் நாமல் ராஜபக்சவுக்கு பதிலளி கொடுத்துள்ளார். திருகோணமலை புல்மோட்டையில் இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பின் போது ஒரு மாணவர் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புல்மோட்டையில் உள்ள பாடசாலை ஒன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் இரு மாணவர்களுக்கிடையே இன்று காலை பாடசாலையில் வைத்து கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒரு மாணவர் இன்னுமொரு மாணவர் மீது கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது மாணவரின் கழுத்து பகுதியில் பாரிய வெட்டுக்காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் புல்மோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் பாடசாலையில் இடம்பெற்ற இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.